ஓகே. Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பாஜக மாநில செயலாளர் திரு Venkatesan அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் மேடம்.
தடம் எண் 59 அந்த பேருந்தில் இருக்கையில் வந்து அமர்ந்த ஒரு பெண் வந்து அந்த இருக்கை உடைந்து கீழே விழுந்திருக்காங்க. ஓடும்போதே நல்ல வேளை உயிர் தப்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த அரசோட போக்குவரத்து துறை எப்படி செயல்படுது, கரெக்டாக தான் இருக்கான்ற மாதிரி ஒரு கேள்வியே மக்கள் மத்தியில் இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தமிழக அரசினுடைய போக்குவரத்து கழகம் வந்து செயலற்ற ஒரு கழகமாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா ஒரு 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 கழகத்தில் வந்து வேலை பார்க்கணுன்னா அந்த வேலை பார்க்குற ஓட்டுநர்களும் நடத்துனர்களும் முதல் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். பாதுகாப்பாக நம்ம ஓட்டுறோமான்னு அவங்களுக்கு முதல்ல ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வரணும். இன்றைக்கி வரையும் முத்தரப்பு பேச்சுவார்த்தை போயிட்டுருக்கு போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கும் அரசாங்கத்துக்கும். அது இன்றைக்கி வரையும் வெற்றி அடையலை. பொங்கலுக்கு முன்னாடி கோர்ட்டில் போய் தான் ஸ்டே வாங்கினாங்க. பொங்கல் வரையும் போராட்ட களத்தை தள்ளி போடுங்கன்னு சொல்லி ஸ்டே வாங்கினாங்க. இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தை வந்து நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜகவோ மாற்றுக் கட்சியோ கிடையாது. திமுகவில் கூட்டணி வகிக்கின்ற அங்கம் வகிக்கின்ற ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி அந்த போராட்டத்தை முன்னெடுக்குது. அப்போ நிர்வாக ரீதியாக இவங்க கூட்டணியில் எப்படி செயல்படுறாங்கன்றது ஒரு பக்கம். ரெண்டாவது, தமிழக அரசு பதவியேற்று இன்னைக்கு 2 வருஷம் வந்து 2.5 வருஷம் ஆயிடுச்சு. இன்றைக்கு வரையும் ஒரு புதிய மாநகர பேருந்து வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்டால் கிடையாது. சரி, இலவசமாக பெண்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்றீங்க. சரி, இலவசமாக பெண்கள் கொடுத்தா கண்டுபிடிக்க முடியலன்றப்ப பெயிண்ட் அடிக்கிறாங்க பாருங்கள். ஃப்ரண்ட்டில் மட்டும் பிங்க் பெயிண்ட்டு, பேக்கில் பிங்க் பெயிண்ட். கேட்டால் அது வந்து இலவசமாக பெண்கள் போடணும். எவ்வளோ கூட இருக்க ஐஏஎஸ்லாம் எப்படி இந்த ஐடியா கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரில. எப்படி இந்த மாதிரி அதிகாரிகள் ஐடியா கொடுக்குறாங்க? ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒரு பெயிண்ட்டை முழுமையாக அடித்து ஒரு வயதானவங்க அம்மா ஏறுறாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 50 வயது கடந்தவங்க, 60 வயது கடந்தவங்க, கண் பார்வை கம்மியாக இருக்கவங்க ஃப்ரண்ட்டும் பேக்கையும் பார்த்துட்டு நின்றுட்டு இருப்பாங்களா? பிங்கு வருமா, பிங்க்கு வருமா, பிங்க்கு வருமானு. என்ன ஒரு அறிவார்ந்த சிந்தனை. ரெண்டாவது, அந்த பிங்க் வண்டி வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து கட்டணம் இது கிடையாது. மற்ற வண்டியில் ஏறினா நீங்கள் கட்டணம் செலுத்தி தான் ஆகணும். இப்போ நீங்கள் டெல்லி எடுத்துக்கோங்க, கர்நாடகா எடுத்துக்கோங்க, பாஜக ஆளும் மாநிலங்கள்னா கூட நான் சொல்கிறேன், எங்கெங்கே வந்து இலவச பெண்களுக்கு இலவசமாக நாங்கள் வந்து பேருந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஆர்டர் போட்டு செயல்படுத்துகிறாங்களோ அங்கெல்லாம் பெண்கள் எந்த வண்டியில் ஏறினாலும் எந்த பேருந்தில் ஏறினாலும் இலவசம். இங்கே எப்படி பிங்க் அடித்த வண்டியில் மட்டும்தான் இலவசம், மற்றதில் போனால் பே பண்ணணும். எவ்வளோ பெரிய குளறுபடி பாருங்கள். திமுக எப்போதுமே ஒன்று கொடுத்தா முழுசாக கொடுக்காது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் எல்லா நகைக்கடையும் ரத்து பண்ணுவோம். நாங்கள் எல்லோரும் ஓடி போய் நகையில் போய் எல்லாம் அடமானம் வச்சாங்க. வந்தவொடனே இல்லை இல்லை 5 பவுனுக்கு கிலோ தான் ரத்து பண்ணுவோம், மற்றவங்களாம் ரத்து பண்ணுவோம்னா ஒரு 30% பேர் தான் ரத்தாச்சு, 70% பேர் இன்றைக்கி வரையும் வட்டி கட்டிகிட்டு இருக்கான். அதே மாதிரி தான் பல விஷயங்கள். இந்த கலைஞர் உரிமை தொகை, அதுக்கும் கலைஞர் பேர் தான் வச்சுருக்கானுங்க. ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கும் தமிழ்நாட்டில் 2 கோடி 20 லட்சம் ரேஷன் கார்டு இருக்குது. ஒவ்வொரு ரேஷன் கார்டிலும் ஒரு ஒரு பெண்மணிக்கும் நாங்கள் 1000 ரூபா வங்கியில் செலுத்துவோம், எந்த ஒரு பாரபட்சமும் இல்லைன்னாங்க. இப்போ எவ்வளோ கொடுக்குறாங்க? 50% வெளியே போயிடுச்சு, 1 கோடி 20 லட்சம் பேர் தான் செலுத்துகிறாங்க. அப்போ எதை செய்யணாலும் முழுமையாக செய்கிறதில்ல. இது எப்படி சொல்ல வரேன்னா, இப்போ நான் சொன்னது 2-3 உதாரணம் தான். மிக நிறைய சொல்லணும்னா அந்த பேட்டியே முடிஞ்சிடும். அப்போ எவ்வளோ பெரிய குளறுபடியாக மாநகர பேருந்து இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இதுக்கு மிகப்பெரிய ஒரு உதாரணம் kilambakkam bus stand. தென் மாவட்டங்களை சேர்ந்தவர்கள்லாம் இன்றைக்கி எவ்வளோ அவஸ்தைப்படுறாங்க. நானும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவன் தான். இங்கேருந்து நான் கிளம்பாக்கம் போகிறதுக்கு எனக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? 2.5 மணி நேரம் ஆகுது பீக் ஹவரில். அங்கேருந்து எங்கள் ஊர் போகிறதுக்கு ஒரு 5 மணி நேரம். முன்னாடி என்ன கோயம்பேடில் எனக்கு 10 மணிக்கு பஸ்ஸுனா நான் கரெக்டாக ஒரு 9:30 9:45 கோயம்பேடு போய்டுவேன், அழகாக ஏறி போய்டுவேன். எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. என்னோடய டைம் எவ்வளோ சேவ் பண்ணுறேன். இன்றைக்கி என் டைமை 4 மணி நேரம் திருடுது இந்த அரசாங்கம். என்னுடைய வருமானத்தை நான் 4 மணி நேரத்துக்கு இழக்கிறேன். என்னுடைய உடல் சோர்வை 4 மணி நேரம் நான் கொடுக்குறேன். என்னுடைய களைப்பை 4 மணி நேரம் இந்த அரசாங்கம் எடுத்திருக்கு. எனக்கு மன உளைச்சலை இந்த அரசாங்கம் கொடுக்குது. இதை நம்ம எவ்வளோ வாட்டி சொல்லிட்டோம். தமிழ்நாட்டில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் உருவாக்குறீங்க, கோயம்பேடுன்னு ஒரு ப்ராஜெக்ட் 2002லேயோ நம்ம உருவாகுது. ஒரு ப்ராஜெக்ட் உருவாகிறப்ப அந்த கட்டடம் வந்து கண்டிப்பாக ஒரு 50 வருடங்கள் இருக்கணும். அப்படி தான் அந்த ப்ராஜெக்டை உருவாக்குவாங்க. ஏன்னா மக்கள் வரிப்பணத்தில் தான் ஒரு கட்டிடத்தை கட்டுறீங்க. குறைந்தபட்சம் 50 வருஷம் கூட அந்த பயன்பாட்டுக்கு இல்லாமல் வெறும் 20 வருஷத்தில் கூட முடியாமல் கம்ப்ளீட் ஆகாமல் 22 வருஷத்துக்குள்ளே நீங்கள் கிளம்பாக்கம் மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? ஃபஸ்ட்டு இப்போ வந்து கோயம்பேட்டில் பயங்கர டிராஃபிக் ஆகுதுன்னு சொல்கிறீங்க, அதுக்காக தானே பாலம் கட்டுனீங்க. இப்போ எதுக்கு அந்த பாலத்தை வச்சு என்ன பண்ண போகிறீங்க? 2. மூணாவது, அதிகபட்சம் கோயம்பேடு சரௌண்டிங்கில் எப்பப்போ போக்குவரத்து அதிகமாகும்னா பொங்கல் டைமு, தீபாவளி டைம். இந்த டைம் மக்கள் வந்து எல்லா ஊருக்கும் போவாங்க. ஒரு 10 லட்சம் பேர் இடம் பெயர்றாங்க. நான் மாற்றுக்கருத்தில் ஏற்றுக்கிறேன். அந்த டைமில் கோயம்பேடுலேருந்து வண்டி இயக்கப்படுகிறதா? தென் மாவட்டங்கள்லேருந்து போகிற வண்டி தாம்பரத்துலேருந்து இயக்கப்படும். நம்ம ஆந்திரா, நெல்லூர் இந்த மாதிரி போகிற வண்டி மாதவத்திலேருந்து இயக்கப்படும். பாண்டிச்சேரி, கடலூர் போகிறவங்களாம் கேகே நகர்லேருந்து இயக்கப்படும். இப்படி ஸ்ப்ளிட் பண்ணி அந்த டைமில் வந்து கோயம்பேடில் வந்து டிராஃபிக் ஆகாத மாதிரி அன்றைக்கி இருந்த அரசாங்கம், ஏடிஎம்கே அரசாங்கம் பார்த்துக்கிச்சு. இப்போ அரசாங்கம் அதை ஃபாலோ பண்ணுது. இப்படி டிராஃபிக் என்றைக்கோ ஒரு நாள் ஆகுன்ற ஒரு காரணத்துக்காக இன்றைக்கி எடுத்துகிட்டு போய் என்னை கொண்டு போய் கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டரில் தள்ளி போய் நீ கிளம்பாத்தில் ஏறி போன்றது எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? இதெல்லாம் நிர்வாக குறை சீர்கேடுகள். சரி, கிளம்பாக்கத்தில் நீங்கள் வந்து தென் மாவட்டங்கள் போகிற பஸ் ஸ்டாண்டை அமைச்சிட்டிங்க, ரைட்டு. அந்த இடத்துல அடிப்படை தேவைகளுக்கான டாய்லெட்டு, கடை facilities, battery facilities, battery car facilities, connectivity, இதான் மெயின். சிட்டிலேருந்து கனெக்டிவிட்டி நீங்கள் எங்கேயோ போய் வச்சுருக்கீங்க. பெருங்குளத்தூர், நான் இங்கேருந்து இப்போ தாம்பரம் தாண்ட பார்த்து 20 நிமிஷம் 30 நிமிஷம் ஆகிடும். அங்கேருந்து பெருங்குளத்தூர் அரை மணி ஒரு மணி நேரம் ஆகிடும். அங்கேருந்து வண்டலூர் தாண்ட அரை மணி நேரம். அப்படியே நான் கிளம்பாக்கம் தாண்டப்ப 2.5லேருந்து 3.5 மணி நேரம் ஆகிடும் நான் கிளம்பாக்கம் போகிறதுக்கு. என்னுடைய ஒட்டுமொத்த ஜெர்னியே செம்ம டயர்ட் ஜெர்னியாக இருக்கும். அப்போ எந்த அடிப்படை வசதியாக என்ன? கனெக்டிவிட்டி, மெட்ரோ ட்ரெயின் கனெக்டிவிட்டி பண்ணிட்டோம், நீங்கள் போகலாம். பஸ் கனெக்டிவிட்டி பண்ணிட்டோம், நீங்கள் போகலாம். இவ்வளோ பேர் லக்கேஜ் எடுத்துக்கிட்டு மாநகர பேருந்தில் ஒரு குழந்தைய எடுத்துக்கிட்டு 4 பையை எடுத்துக்கிட்டு யார் ஏற முடியும்? ஒரு சாமானியமாக சொல்கிறேன். மாண்புமிகு அமைச்சர், சிஎம்டி அமைச்சராக இருக்கக்கூடிய திரு சேகர்பாபு அவர்களும் ஒரே ஒரு கோரிக்கை வைக்கிறேன். மாண்புமிகு திட்டத்துறை அமைச்சராக இருக்கிற உதயநிதி அவர்களுக்கும், மாண்புமிகு நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் ஒரே ஒரு கோரிக்கை தான். இப்போ நீங்கள் தென் மாவட்டங்களுக்கு ஒரு விழாவுக்கு போனீங்கன்னா கோட்டையிலேருந்து போனீங்கன்னா கோட்டையிலேருந்து ஒரு மாநகர பேருந்தில் ஏறுங்க, 3 பேரும் ஏறி கிளம்பாக்கம் போய் இறங்குங்க. அங்கேருந்து ஒரு வந்து நீங்கள் எந்த ஊரில், மதுரையில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குதா, சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு ப்ரோக்ராம் நடக்குதா, அந்த மாநகர பேரில் ஏறுங்க. ஏறி போய் நேராக இறங்கிட்டு அங்கே எல்லாம் முடிச்சுட்டு அதே மாதிரி அந்த மாநகர பேரில் ஏறி கிளம்பாக்கம் இறங்குங்க. கிளம்பாக்கத்துலேருந்து நீங்கள் போகிற ஆடு சித்திரந்த சாலைக்கு நீங்கள் வர்றதுக்கு மாநகர பேரில் வாங்க. அதனுடைய ப்ராப்ளம்ஸ் என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நீங்கள் போகிறப்ப 20 பேர் வழி விட்றான், அதனால் உங்களுக்கு தெரியல. உங்களை சுற்றி கான்வாய் வாகனங்கள் போகுது, அதோட வழி உங்களுக்கு தெரியல. சேகர் பாபா அவர்கள் போனோன்னா அல்லக்கை கார் 10 கார் போகிறப்ப வழி தெரியல. நீங்கள் போகிறப்ப எல்லா ரோடும் ஃப்ரீயாக இருக்குது, உங்களுக்கு வழி தெரியல. ஒரு சாமானுடைய வழியை நீங்கள் அனுபவித்தால் மட்டும்தான் தெரியும். ஒரு தென் மாவட்டங்கள் போகிறவங்களாம் இன்றைக்கி ரத்தம் கேட்குறான், கோர்ட்டில் ஆம்னி பஸ் கேட்டுனுக்குறான், ஆம்னி பஸ் கேஸ் போடுறாங்க. நல்லா கேளுங்க. ஆம்னி பஸ் வந்து இப்போ வந்து நான் வந்து மாநகர பேருந்தில் எங்கள் ஊருக்கு போகணுன்னா, கல்யாணத்துக்கு நான் புக் பண்ணோன்னா கண்டிப்பாக சாந்திமுத்துக்கு தான் அந்த பஸ்ஸு போய் சேரும். அதனால் மாநகர பேருந்தை யாருமே நம்புறதில்லை, எல்லாருமே நம்புறது ஆம்னி பஸ் தான். ஆம்னி பஸ் இதுதான் சாக்குன்னு 1000 ரூபா டிக்கெட்டை 3000 4000 கொள்ளடிக்கிறானுங்க. அது தனி கதை, அதை பற்றி பேசினா தனி வீடியோ போகணும். ஆனால் நான் ஏன் வந்து 500 ரூபாய்க்கு போக வேண்டிய என்னுடைய ஊருக்கு நான் 1500 2000 ரூபா கொடுத்து போகிறேன்னா, நேரத்துக்கு போகணும், சொகுசாக போகணும், என்னிடம் பணம் இருக்குது, அந்த சொகுசை நான் அனுபவிக்கணும் அப்படின்னு நான் பண்ணுறேன். அப்போ அந்த ஆம்னி பேருந்தையும் நான் உள்ளே விட மாட்டேன், நீ கிளம்பாக தான் வரணும், நீ எவ்வளோ பெரிய அப்பாட்டக்காரா இருந்தாலும் வாடா கிளம்பாகத்துக்குன்னா, இது எவ்வளோ திமிர்த்தனமான அதிகார வெறி. என்னுடைய வசதிக்கு தாங்க நான் புக் பண்ணுறேன். 500 ரூபாய் பொருளை நான் 2000 ரூபா கொடுத்து எதுக்கு வாங்குறேன்? என் வசதிக்கு வாங்குறேன். அந்த வசதி நீ அனுபவிக்க முடியாது, நீ அங்கே தான் வரணுன்றது அதிகார திமிரு தான் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா என்னோட டைம்னா ஆம்னி பஸ்ஸு 10:30 மணியாக எனக்கு ஃபோன் பண்ணுவான், சார் வண்டி எடுக்க போகிறோம் சார், வந்துருங்க சார், வெயிட் பண்ணுவான். இல்லை சார் அங்கே வந்து நான் காரில் அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன், மதுரவாயல் பைபாஸையோ இல்லை வேறு எங்கேயோ தாம்பரமோ ஏதோ ஒரு இடத்துல என் காரில் போய் இறங்கி டக்குன்னு அந்த பஸ்ஸு பிடிச்சிப்பேன். மாநகர பேருந்து கரெக்டாக 8:30 மணினா 8:30 மணிக்கு எத்தனை யாருன்னா ஃபோன் பண்ணுறாங்களா? எதுவும் பண்ணுறது இல்லைல்ல. என் ஃபெசிலிட்டிலாம் உள்ளே ஏறினா நான் பஸ்ஸு சுத்தமாக இருக்கும், தண்ணி கொடுப்பாங்க, எனக்கு ஃபெசிலிட்டிஸ் நல்லாயிருக்கும், டாய்லெட் நான் சொல்கிற இடத்துல நிப்பாட்டுவாங்க. நீங்கள் இந்த மாநகர பேருந்தில் போனால் டாய்லெட்லாம் எங்கள் பாயிண்ட் எங்கோ அது வரையும் தான். அது வரையும் எப்படி சிறுநீர் அடக்க முடியும்? அடக்கி தான் ஆகணும்னு ஆகும். அது வரையும் போய் நிற்கணும், தண்ணி கொடுக்க மாட்டான். பஸ்ஸில் வந்து மழை பெய்யுதுன்னா ஒழுகும். இப்போ என்ன நடந்திருக்கு, இப்போ எதுக்கு இந்த இது சொல்கிறேன்னா, இந்த லட்சணத்தில் தான் இவங்க பஸ்ஸை வச்சுக்கிட்டு இப்போ நான் 5000 பஸ்ஸை விட்டு 6000 பஸ் விட்டு எல்லாம் ஓட்டல் உடசெல்லாம் நாளைக்கு காயலாங்கல்ல போகிற பஸ்ஸை எல்லாம் பெயிண்ட் அடித்து விட்டு ஒரு டிரைவரை போட்டு தான் ஓட விட்டாங்க. அந்த அப்போ தீபாவளி டைமு, பொங்கல் டைம்லாம். இந்த டைம் பார்த்தீங்கன்னா சாதாரண மாநகர பேருந்து 40 மேலே சிட்டியில் போக முடியாது. அந்த மாநகர பேருந்து கூட சரியாக பராமரிக்காமல் ஒரு உயிர் பலியாக வேண்டிய கண்டிஷனில் தப்பிச்சிட்டு இருக்குன்னா ஒரு பலகையை போட்டு ஓட்டுறாங்கன்னா என்ன நிர்வாக திறன்? இதுக்கு ஒரு மினிஸ்டர் இதுக்கு தேவை? ஒரு மக்களுடைய உயிர் மேலே உங்களுக்கு மதிப்பு இல்லையா? மற்ற எங்கள் வசதிக்கு தாங்க உங்களை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம். உங்களோட அதிகார திமிருக்கு நாங்கள் ஆள் கிடையாது. என்னுடைய வசதி, என் வசதிக்கு தாங்க நீங்கள் உங்களை தேர்ந்தெடுத்தேன். இந்த அரசாங்கம் வந்து என்னை சொகுசாக வச்சுப்பாங்க, இந்த அரசாங்கம் வந்து எனக்கு நற்பயன் இருக்கும், இந்த அரசாங்கம் வந்து என்னை நல்லபடியாக பார்த்துப்பாங்க, இந்த அரசாங்கம் வந்து எனக்கு மானியம் கொடுக்கும், இந்த அரசாங்கம் என் செலவினை கம்மி பண்ணணும்னு சொல்லி நான் உங்களை தேர்ந்தெடுத்தா எங்கள் ஊருக்கு இங்கேருந்து போனால் 800 ரூவா டிக்கெட்னா இப்போ நான் கிளம்புறதுல கால் டாக்ஸி போட்டால் 800 ரூவா. இது எவனா எந்த கிறுக்கனாச்சும் பண்ணுவானா?
எவனுடைய கேனத்தனமான ஒரு ஐடியா இது? கேட்டால் நாங்கள் இப்போ தான் பள்ளம் நோண்டுறோம், இப்போ தான் முடிச்சூரில் ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் கட்டுறோம், இப்போ தான் காவல் நிலையம் கட்டுறோம், இப்போ தான் நாங்கள் வந்து உணவுகளை கட்டுறோன்னா நீ கட்டி முடிச்சு கம்ப்ளீட் பண்ண தானே எங்களை உங்களுக்கு கனெக்ட் பண்ண முடியும். இப்போ கோயம்பேடில் டிராஃபிக் ஆகுதுன்னு யார் சொன்னால்? எந்த ஆய்வு சொல்லுது? தரவுகளை கேட்குறோம், நம்ம எல்லா இதுலையும் கேட்குறோம். இப்போ கோயம்பேடில் ப்ராப்ளம்னு எந்த ஆய்வு சொல்லுது? தரவுகளை காட்டு. ஒரு நாளைக்கு இத்தனை வண்டி கோயம்பேடுலேருந்து கிராஸ் ஆகிறப்ப இந்தந்த இடத்துல ஜங்ஷனில் அது எல்லா இடத்துலையும் கேமரா இருக்குது, தரவுகளை ஈஸியாக எடுக்கலாம். இந்த இடத்துல ஜங்ஷனில் கேமரா இருக்குது, இந்த இடத்துல டிராஃபிக் ஆகுது, இந்த இடத்துல அதிகமாக மக்கள் கூடுறாங்க, பிரச்சனை ஆகுது. எந்த தரவுகளும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய கோயம்பேடுடைய கிட்டத்தட்ட 66 ஏக்கத்தை ஆட்டையை போட்டு லூலு மகாலுக்கு தாரவாக்குறதுக்கான வேலைகளை அவங்க பண்ணுறாங்க. மாநகராட்சி பஸ்ஸில் யார் ஏறினாலும் உயிருக்கு உத்தரவாதம் இல்லைன்றது இது நிகழ்வே ஒரு சாட்சி.
கண்டிப்பாக சார். அதாவது இப்போ விபத்து நடந்த பேருந்தே பார்த்தீங்கன்னா இலவச பேருந்து. அப்போ வந்து மக்களுடைய வரி பணம் எங்கு தான் செல்லுது அப்படின்ற ஒரு கேள்வியும் மக்கள் மத்தியில் இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது இலவச பேருந்து அப்படின்றது மட்டும் கிடையாது, நீங்கள் காசு கொடுத்து போனாலும் அந்த போய் தான். அதாவது இலவச பேருனால தான் பலகை போட்டாங்கன்னு கிடையாது. இன்னும் காசு கொடுத்து போகிற பேருந்தை விட இப்போ ஏடிஎம்கே ஆட்சியெலாம் ஏசி பஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. இந்த டிஎம்கே ஆட்சியில் ஏடிஎம்கே ஏசி பஸ் எங்கன்னா பார்த்துருக்கீங்களா நீங்கள்? ஏசி பஸ் இருக்கிற பஸ் என்னாச்சும் ரெடி பண்ணால் இல்லை, புது பஸ் எதனா வாங்கியிருக்காங்களா? எதுவுமே இல்லைங்க. அதாவது ஒரு ஐஏஎஸ் கேடர் ஒருத்தர் உட்காந்துருக்காரு, எத்தனை பஸ் இருக்குது, இந்த பஸ்ஸு ஓடுமா? ஓடுனேன், தள்ளி விட்டா ஓடும், சரி தள்ளி விடு, ஓடுற வரையும் ஓடட்டும்னு சொல்லி ஓட விட்றாங்க. தவிர மக்கள் உயிர் மேல் இவங்களுக்கு வந்து அக்கறை இருந்தால் எந்தெந்த பஸ்ஸு தரமற்ற ஒரே ஒரு பஸ்ஸு வாங்கினா இவ்வளோ நாள் தான் ஓடணுன்ற ஒரு காலக்கெடு இருக்குங்க. எஃப்சி பண்ணணும், இவ்வளோ நாள் கழிச்சுனா எஃப்சி பண்ணணும், அதோட பிரேக்கை செக் பண்ணணும். இப்போ நீங்கள் ஒரு ஆட்டோ ஓடுனீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு வாட்டி எஃப்சி பண்ணணும். பிரேக் இன்ஸ்பெக்டரை போயிட்டு இது நல்ல பிரேக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரைவேட் கால் டாக்ஸியாக அதெல்லாம் பண்ணிங்கன்னா நல்ல பிரேக்கு, தரமாக இருக்குது, போக்குவரத்துக்கு ஏற்ற வாகனம் இது, மக்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லாத வாகனம்ன்ற சான்றெழுத்து பண்ணி தான் அது வந்து பயன்பாட்டுக்கே வரும். மாநகர பேருந்து அப்படி இருக்கா? எந்த பஸ்ஸெல்லாம் மனுஷன் ஏறி இறங்க முடியுமா? எதுனா சுத்தமாக இருக்கா? முதல்ல கேட்குறேன், எந்த மாநகர பேருந்துனாச்சும் சுத்தமாக இருக்கா? ஒரு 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 நான் சொல்கிறது ஒரு பேசிக்காக சொல்கிறேன். கூட்டம் இருக்குது அப்படிலாம். நீ ஒரு மாநகர பேருந்தில் குன்றத்தூரில் ஒரு பையன் வந்து மேலே ஏறி இறங்கி விழுந்து காலே இழந்தான். அவங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. ஏன்னா அவனே ஏறினா அவனே விழுந்தான், எனக்கு அரசாங்கம் இழப்பீடு கிடைக்காதுன்னு இந்த அரசாங்கம் தப்பிச்சுக்கிட்டு. ஏன் அந்த மாநகர பேருந்து அப்படி ஏறுறான்னா கூட்டம் அதிகமாக இருக்குமா, அதிகமாக வாகனத்தை கொடுக்கன்றோம், அது செய்யறதில்ல. எந்த பஸ்லையும் சுத்தம் கிடையாது, எந்த பஸ்ஸுலையும் ஒரு தண்ணீர் ஃபெசிலிட்டி இல்லை. ஆகுனா கலைஞர் ஃபோட்டோ ஒன்று போட்டுருவானுங்க, திருவள்ளுவர் படத்தை போட்டு விட்டு எல்லாரையும் உட்கார வச்சுருவானுங்க. தவிர பேசிக்காக மக்களுக்கு என்ன தேவைன்றதை, அடிப்படையாக என்ன தேவைன்றதை மறக்கிற அந்த அரசாங்கம். நாங்கள் கேட்குறது எங்களுக்கு இலவசமே வேணாம், அதாவது வேட்டி சேலை இலவசமாக வேணாம், வேலை வெட்டி வேணும். இதுதான் எங்கள் கோரிக்கை.
கண்டிப்பாக சார். பல தகவல்களை Janam Tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.
வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.